Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தமிழ்நாடு பற்ற வைத்த தீ இன்னைக்கு மகாராஷ்டிரா முழுவதும் கொழுந்து விட்டு எரியுது. பாஜக அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு சட்டத்தை மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு இப்போ பின்வாங்கியிருக்காங்க. தமிழ்நாடு கடந்த 60 ஆண்டு காலமாக பேசி கொண்டு வந்த விஷயம் இன்னைக்கு மகாராஷ்டிராவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. பொதுவா பாஜக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சட்டத்தை கொண்டு வராங்கன்னா மக்களினுடைய மிகப்பெரிய எதிர்ப்புகள் இருந்தாலும் அதை நியாயப்படுத்தி பேசுவாங்க. மக்கள் போராடினாங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்குவாங்க. ஆனால் இன்றைக்கு மக்களினுடைய மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு அதை பின்வாங்க வேண்டிய சூழல்ல பாஜக இன்னைக்கு ஆளாகியிருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் இது தொடர்பாக ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. பாஜக அரசாங்கம் பின்வாங்கிய சட்டம் என்ன, இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
பாஜக அரசாங்கம் புதிய கல்விக் கொள்கை 2020ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாங்க. மும்மொழி கொள்கை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம முன்னாடி வச்சு மூன்றாவது மொழியாக ஏதாவது ஒரு இந்திய மொழியை நீங்க கத்துக்கலாம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்காங்க. மும்மொழி கொள்கை அப்படின்னு கொண்டு வந்தாலுமே அது மறைமுகமாக ஹிந்தியை திணிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அப்படின்ட்டு. அதனால தான் 1960 காலகட்டத்திலேயே தமிழ்நாடு இருமொழி கொள்கையை சட்டமா இயற்றியிருக்காங்க. அதுதான் இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் தொடர்ச்சியாக தமிழ்நாடு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு அழுத்தத்தையும் ஒன்றிய அரசாங்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம்னா இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் புதிய கல்விக் கொள்கையில இருக்கக்கூடிய நிபந்தனையை ஏற்றுக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய அந்த கல்வி நிதின்றது வரும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் தமிழ்நாடு இப்போ வரைக்குமே அதை எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் பாஜக இந்த மும்மொழி கொள்கையை மகாராஷ்டிராவில் வேறு விதமா அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பொதுவா மும்மொழி கொள்கை அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வராங்கன்னா அது தமிழ்நாடு முழுவதுமே அதற்கான அர்த்தமும் சரி அதற்கான நடைமுறையும் சரி ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா மகாராஷ்டிராவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மூன்றாவது மொழியாக ஹிந்தி கட்டாயம் அப்படின்றத கடந்த ஏப்ரல் மாதம் அறிவிச்சிருந்தாங்க. இந்த அறிவிப்பு வெளியான உடனேயே மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய அளவுக்கான எதிர்ப்புகள் மக்கள் மத்தியில எழுந்தது. மக்கள் மட்டும் இல்லாம எதிர்கட்சிகளுமே மிகப்பெரிய அளவுக்கான எதிர்ப்புகளையும் பதிவு செஞ்சிருந்தாங்க. அதன் பிறகு அந்த ஒரு அறிவிப்பை பாஜக அரசாங்கம் பின்வாங்கியிருக்காங்க. அதன் பிறகு இன்னொரு விஷயத்தை என்ன கொண்டு வந்தாங்கன்னா 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் ஹிந்தி மொழி கற்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லி 20% மாணவர்கள் ஒருவேளை ஹிந்தி தவிர வேற மொழி வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவர்களுக்காக அந்த மொழி ஆசிரியர்கள் வந்து நியமிக்கப்படுவாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதைத்தான் தமிழ்நாடு கடந்த 60 ஆண்டு காலமாக சொல்லிக்கிட்டு வராங்க. இப்பொழுதுமே இந்த மொழி குறித்தான சர்ச்சை, குறிப்பா இந்த மும்மொழி குறித்தான சர்ச்சை வந்தப்போ கூட தமிழ்நாடு ஒரு விஷயம் சொன்னாங்க, இவர்கள் ஹிந்தி கட்டாயம் இல்லைன்னு சொன்னாலுமே ஹிந்தியைத்தான் திணிப்பாங்க அப்படின்றது. இப்போ மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் அங்க பெரும்பாலும் ஹிந்தி மொழியைத்தான் இயற்கையாகவே அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. ஒருவேளை 20% மாணவர்களுக்கு வேற ஏதாவது மொழியை கத்துக்கலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணாலுமே ஹிந்திக்கு தான் வந்து ஆசிரியர்கள் அதிகமாக இருக்காங்க, அதனால நீங்க ஹிந்தி எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பள்ளி ஆசிரியர்களே வந்து சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து மேலும் வந்து கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒட்டுமொத்தமா ஹிந்தி மொழியை வந்து திணிச்சா வந்து பிரச்சனை பண்ணுவாங்கன்றதுக்காக 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் இனிஷியலா வந்து ஒரு ஹிந்தி மொழியை திணிக்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சியை வந்து ஏற்படுத்தினாங்க. ஆனால் இதுவும் பாஜக அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கான தோல்வியை ஏற்பட்டிருக்கு. மகாராஷ்டிராவினுடைய முக்கிய எதிர்க்கட்சியான சிவசேனாவினுடைய உத்தவ் தாக்கரே பிரிவினுடைய தலைவரான உத்தவ் தாக்கரேவும் மகாராஷ்டிராவினுடைய நவர் நிர்மான் சேனாவினுடைய தலைவருமான ராஜ் தாக்கரே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. ஜூலை 5ஆம் தேதி அன்னைக்கு மும்பையில மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பேரணியும் வந்து அறிவிச்சிருந்தாங்க. இந்த ஒரு விஷயமானது மகாராஷ்டிராவினுடைய பாஜக அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில தான் கடந்த மாதம் 29ஆம் தேதி இந்த அரசாணையை வந்து திரும்ப பெறாங்க. இது தொடர்பாகவும் ஒரு கமிட்டியவும் வந்து அமைச்சிருக்காங்க. அப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாநிலத்திலையுமே ஒவ்வொரு விதமான ஒரு டாக்டிக்ஸை பயன்படுத்துறாங்க. இந்தியாவில் வந்து ஒரு சட்ட நடைமுறைப்படுத்தினா அது எல்லா மாநிலத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு ஒரு மாதிரியும் மகாராஷ்டிராவில் வேற மாதிரி செயல்படுத்தலாம்னு நினைச்சாங்க. ஆனா மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவு இன்னைக்கு ஆயிருக்கு. பாஜகவினுடைய இந்த ஒரு நடவடிக்கையை ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய ஐடி மினிஸ்டரான பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வட இந்தியாவில் பல ஊடகங்களுக்கு வந்து அவர் பேட்டி வாயிலாகவே கொடுத்திருக்காரு. இந்தியா டுடேலேயே வந்து ஊடகவியலாளர் ராஜ்தீப் சர்தேசாய் அவர்கள் ஹிந்தி அப்படின்னு எங்கேயாவது கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு. அதற்கு தான் பிடிஆர் அவர்கள் பல்வேறு விதமான ஆதாரங்களையும் வந்து காமிச்சிருந்தாரு. இதை தாண்டி தேசிய அளவிலான நாளிதழுக்கும் அவர் வந்து கட்டுரையாவே வந்து எழுதியிருந்தாரு. பிடிஆரினுடைய அந்த கட்டுரைக்கு பிறகு பல்வேறு நாளிதழ் வந்து வட இந்தியாவில் உண்மையாகவே மும்மொழி கொள்கை அப்படின்றது சரியாக பின்பற்றிருக்காங்களா அப்படின்றத பத்தி பல்வேறு விதமான ஆய்வுகளையும் வந்து மேற்கொண்டிருந்தாங்க. இது தொடர்பாக மின்னம்பலத்திலேயே நம்ம பல்வேறு விதமான காணொலிகளையும் நம்ம வெளியிட்டிருந்தோம்.
இந்த நிலையில தான் இப்போ பாஜகவினுடைய இந்த சட்டமானது மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவை பாஜகவுக்கே ஏற்பட்டிருக்கு. ஒரு பக்கம் மொழி ரீதியாக இப்படி ஒரு விஷயம் நடக்குது, இன்னொன்று அரசியல் ரீதியாகவும் மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவு பாஜகவுக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா கடந்த 20 ஆண்டுகள்ல மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய முக்கிய எதிர்கட்சியான சிவசேனாவையும் சரி அல்லது தேசியவாத காங்கிரஸையும் சரி, இந்த ரெண்டு கட்சிகளையுமே பாதியா உடைச்சு பாஜகவோட கூட்டணி அமைச்சு இன்னைக்கு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி எதிர்கட்சிகளை பிளவுபடுத்தி நம்ம ஈஸியா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைச்ச பாஜகவுக்கு 20 ஆண்டுகளாக பிரிந்து கிடந்த தாக்கரே சகோதரர்கள் இன்றைக்கு ஒன்று சேர்ந்திருக்காங்க. 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி பால் தாக்கரே மேல இருந்த அதிருப்தியினால சிவசேனா கட்சியிலிருந்து பிரிந்த ராஜ் தாக்கரே இன்னைக்கு ரெண்டு பேருமே ஒரே மேடையில ஹிந்தி திணிப்புக்கு எதிரான மிகப்பெரிய அளவுக்கான போராட்டம் நடத்தி அதுல வெற்றியும் பெற்றிருக்காங்க. ராஜ் தாக்கரே இது சம்பந்தமா பேசும்போது, நாங்க ஹிந்துக்கள் தானே தவிர ஹிந்தி கிடையாது, ஹிந்தி பேசாத மாநிலங்கள் தான் மிகப்பெரிய அளவுக்கான வளர்ச்சியும் ஏற்பட்டிருக்கு அப்படின்றதையும் ராஜ் தாக்கரே அந்த இடத்துல பதிவு பண்றாரு. இதுல மகாராஷ்டிரா அரசியலை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த போராட்டத்தினுடைய முழு பின்னணியும் நமக்கு தெரியும். 1950 காலகட்டங்கள்ல சுதந்திரம் அடைஞ்சு கொஞ்ச நாள்லயே பம்பாய் மாகாணம் இரண்டாக பிரியுது, குஜராத் மற்றும் மகாராஷ்டிராவா. அதன் பிறகு மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே அதிகமாக பிறமொழி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 30% மேல மராத்தி அல்லாத பிறமொழி மக்கள் அங்க அதிகமா இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து 1960 காலகட்டங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கான தொழிலாளர்கள் போராட்டம் அப்படின்றது மகாராஷ்டிராவில நடந்தது. குறிப்பா அன்னைக்கு இருந்த ஆலய முதலாளிகளுக்கு எதிராக தொழிலாளர்கள் உழைப்பு சுரண்டலுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கான பேரணிகள்லாம் நடத்தியிருந்தாங்க. அந்த நேரத்தை தான் பால் தாக்கரே வந்து மகாராஷ்டிரா அரசியல்ல நுழைகிறாரு. பால் தாக்கரே அன்றைக்கு முழக்கம் வச்ச ஒரு விஷயம் என்னன்னா, மகாராஷ்டிராவுல தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களும் தென்னிந்தியர்களும் அல்லது மராத்தி அல்லாத மக்களும் தான் அதிகமா சுரண்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இனவாத அரசியலை வந்து முன் வச்சாரு. இன்னும் சொல்ல போனோம்னா ஒரு கார்ட்டூன்லயே தமிழன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு செல்வந்தனா இருக்கிற மாதிரியும் மராத்தி பேசக்கூடியவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஏழைகளா இருக்காங்க அப்படின்ற மாதிரி தமிழர்களுக்கு எதிரான பல்வேறு கார்ட்டூன்களையும் பால் தாக்கரே வரைஞ்சிருந்தாரு. மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அந்த முதலாளிகளுக்கு எதிராக போராட வேண்டிய மக்களை தமிழர்களுக்கு எதிராகவும் தென்னிந்தியர்களுக்கு எதிராகவும் மடை மாற்றக்கூடிய வேலையை பால் தாக்கரே தெளிவாவே அப்போ செஞ்சிருந்தாரு. அதன் பிறகு 90 காலகட்டங்கள்ல ஹிந்துத்துவாவினுடைய எழுச்சிக்கு அப்புறமா சிவசேனா கட்சியை ஹிந்துத்துவ கட்சியா வந்து அறிவிச்சாரு. அதன் பிறகு ஒரு 30 ஆண்டு காலமாகவே தொடர்ச்சியாக ஹிந்துத்துவ அரசியலை தான் சிவசேனா செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. ஆனால் தற்பொழுது பாஜகவினுடைய அரசியல்னால மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புக்கு உள்ளான சிவசேனா கட்சி மீண்டும் மராத்தி மொழி அரசியலை இப்போ கையில எடுத்திருக்காங்க. மகாராஷ்டிராவில் நடந்த இந்த போராட்டம் குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு மிக நீண்ட ட்வீட்டையே வந்து போட்டிருந்தார். எப்படி தமிழ்நாடு வந்து இவ்வளவு நாட்களாக இந்த போராட்டம் செஞ்சுட்டு வந்தாங்களோ அதே போல இன்னைக்கு மகாராஷ்டிராவிலையும் அது மீண்டெழுந்து வந்திருக்கு அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருந்தார். ஒட்டுமொத்தத்துல பாஜக ஹிந்தியை எப்படியாவது திணிக்கலாம் அப்படின்னு நினைச்ச இந்த ஒரு விஷயம் மீண்டும் தோல்வி அடைஞ்சிருக்கு. இது மகாராஷ்டிராவில் மட்டும் இல்லாம வரும் காலங்கள்ல எல்லா மாநிலங்களுக்குமே பரவுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மகாராஷ்டிராவில் நடந்த இந்த போராட்டம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.